10 வருஷத்துக்கு மேல படிக்கிறேன்.
ஒரு 5 வருஷமா படிச்சுட்டு இருக்கேன் பத்திரிக்கை.
ஐயப்பா, இப்பன்றது இல்லை, நான் சின்ன வயசுல இருந்தே படி.
இப்போ பார்த்தீங்கன்னா அது 70 காசு அப்போ, அது ஒரு 40 வருஷம் இருக்கும்.
சிலிண்டர் விலை, பெட்ரோல் விலை எல்லாம் ஏற்றிக்கிட்டு இல்லைன்னா நம்ம ஜன தீக்கதிர் பேப்பர்காரர் போடுறாங்கல்ல, அது உண்மை, அதெல்லாம் படிப்பேன்.
இந்த செய்தியெல்லாம் வந்து விவரமான செய்தியெல்லாம் வராது உங்களுக்கு. இதில் வந்து அப்படி இல்லை, எல்லாமே உண்மையாக போடக்கூடிய பேப்பரு.
அதான்ப்பா ஃபர்ஸ்ட் படிச்சுனே இருந்தேன், கொஞ்சம் போர் அடிச்சுது. அப்புறம் என்னடா போர் அடிக்குதேன்னு பார்த்து கொஞ்சம் அப்புறம் ஒரு ஓரளவுக்கு சரி படிப்போமே, நமக்கு டைம் பாஸ் படிக்க படிக்க கொஞ்சம் ஒரு விருப்பம் வந்துடுது.
என்ன ஒண்ணு இந்த சின்ன எழுத்து தெரியல, அதனால காலையில தான் நான் படிப்பேன். ஆமா, சூரிய வெளிச்சத்துல படிப்பேன், நல்லா அதெல்லாம் படிப்பேன்.
நீட் தேர்வு பற்றியான ஒரு விஷயம். நீட் தேர்வு பற்றி அது எப்படி உருவானது, என்னென்ன காரணங்களால் அரசு வந்து இதை வந்து முழுமையாக வந்து அதை நிராகரிக்க முடியாமல் சாதாரண ஏழை மக்கள் மேல திணிக்கிறாங்க என்பது பற்றி தீக்கதிரை பொறுத்தளவுக்கு தெளிவாக வரும்.
எங்களுக்கு நார்மலாக நாங்கள் தினத்தந்திலாம் வாங்கி படிச்சுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் இப்போ இந்த தீக்கதிர் வாங்கி படிக்க ஆரம்பிச்சதுலேருந்து எங்கள் லோக்கல் நியூஸ் நிறைய தெரிஞ்சுக்கிறோம். அது மூலியமா நாங்கள் எங்கள் லோக்கல் நியூஸ் எங்களுக்கு லேட்டஸ்ட்டாக இந்த இடத்துல ஒரு செவுரு வச்சு க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அது இந்த தீக்கதிர் மூலியமாக தான் எங்களுக்கு அது ஒரு விடிவு காலம் கிடைச்சிது. அதனால நம்ம ஏரியாவை பற்றி அதிகமாக அந்த நியூஸ் அதிகமாக வரதால நம்ம ஏரியா பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கோசம் அதை நாங்கள் அதிகமாக வாங்கி படிக்கிறோம். தீக்கதிரில் வந்து நிறைய குறைகள் எடுத்து சொல்கிறாங்க நாட்டில். நம்ம மற்ற பேப்பர்லாம் அப்படி கிடையாது. தீக்கதிரில் இருக்கிறது உண்மையை நேருக்கு நேராக சொல்கிறாங்க.
எல்லா விஷயத்தையும் படிப்பேன் நான். இதுல கொடுக்கறதெல்லாம் நான் படிப்பேன்.
செய்திக்கு நடுநிலை கிடையாது. நடுநிலை என்பது ஏமாற்று. இது தொழிலாளர்கள் பக்கம் நிற்கும், விவசாயிகள் பக்கம் நிற்கும் உண்மையான மாற்றத்திற்கான நாளிதழ். ஆம், இது உழைக்கும் மக்களுக்கான நாளிதழ். நமது நாளிதழ் தீக்கதிர். ஊடக உலகில் உண்மையின் பேரொளி. வாங்குவீர், வாசிப்பீர், தீக்கதிர் சந்தாதாரராவீர். ஆண்டு சந்தா ரூபாய் 2000. தீக்கதிர், ஊடக உலகில் உண்மையின் பேரொளி.